அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு மற்றும் வில்லிவாக்கம் ரோடு ஜங்ஷன் மிக மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. அறுநூத்தி இருபத்தி ஒரு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, one bedroom hall kitchen, first ஃப்ளோரில் two bedroom hall kitchen, C M D A approval, north facing. வாடிக்கையாளர் ரெடி டு ஆக்குபை இந்த தனி வீடு. வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த தனி வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் கடப்பா ரோடு மற்றும் வில்லிவாக்கம் ரோடு ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து மிக மிக அருகில் தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர், இந்த வில்லிவாக்கம் ரோடு, இது ரெட்டேரியிலிருந்து வருகின்ற ரோடு, கடப்பா ரோடு மற்றும் டீச்சர்ஸ் காலனி ரோடு, இரண்டு பேர்களும் உண்டு. வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து மிக அருகில் நமது தனி வீடு. அறுநூத்தி இருபத்தி ஒரு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, one bedroom hall kitchen, first ஃப்ளோரில் two bedroom hall kitchen, ready to occupy, proper C M D A approval, loan eligible, north facing. வாடிக்கையாளர்களே, வாங்க, அருமையான தனி வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, பாருங்கள், ready to occupy individual house. வாடிக்கையாளர்களே, எலிவேஷன் ஃபினிஷிங் நன்றாக செய்யப்பட்டுள்ளது. வாங்க, வீட்டிற்குள் பார்க்கலாம். அறுநூத்தி இருபத்தி ஒரு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் இந்த தனி வீடு. கார் பார்க்கிங் மற்றும் பைக் பார்க்கிங் மிகவும் பெரிதாக உள்ளது.
ஸ்டெப்ஸ் அனைத்தும் கிரனைட் நன்றாக பதிக்கப்பட்டுள்ளது. Ground Floor பார்க்கின்றோம். ஹால். இந்த portion one bedroom hall kitchen. Hall பார்த்து கொண்டிருக்கின்றோம். கிச்சன் கிச்சன் டைல்ஸ் மிக நன்றாக பதிக்கப்பட்டுள்ளது. கிரனைட் டாப் நன்றாக பதிக்கப்பட்டுள்ளது. Shelf, loft, service area, service area, bedroom ஜன்னல் இங்கு உள்ளது. வாடிக்கையாளர்களே, bedroom with attach bathroom. Tiles அனைத்தும் நன்றாக அருமையாக ஒட்டப்பட்டுள்ளது. இந்த portion one bedroom hall kitchen மிகவும் நன்றாக உள்ளது, அருமையாக உள்ளது. வாடிக்கையாளரே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கின்றோம். இது ஹால். ஹால் மிக நன்றாக இருக்கின்றது. Hall, kitchen, kitchen tiles, granite tape அனைத்தும் அருமையாக உள்ளது. ஒயரிங் வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ரெடி டு ஆக்குபை இந்த இண்டிவிஜுவல் house. வாடிக்கையாளர்களை நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவதற்குள் வீடு ஃபினிஷிங் பண்ணி தரப்படும்.
Attach bathroom. Tiles நன்றாக பதிக்கப்பட்டுள்ள நல்ல மாடல் டிஜிட்டல் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. Flooring tiles two by four tiles ஒட்டப்பட்டுள்ளது. Second bedroom second bedroom attach bathroom. மிகவும் நைஸ் டைல்ஸ் அருமையாக இருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் one bedroom hall kitchen, first ஃப்ளோரிலும் two bedroom hall kitchen. இது வெளிச்சத்திற்காக ஓடிஎஸ். செகண்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். வாடிக்கையாளர்களே, கடப்பா ரோடு மற்றும் வில்லிவாக்கம் ரோடு ஜங்ஷனிலிருந்து மிக மிக அருகில் இந்த தனி வீடு. ரெடி டு ஆக்குபை. மிக விரைவாக அவர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும். செகண்ட் ஃப்ளோரில் இருக்கின்றோம். டைல்ஸ், கூல் டைல்ஸ் மிக நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. அருகில் உள்ள வீடு பாருங்கள். இந்த இடத்தில் முழுவதுமாக வீடுகள். வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வந்து இந்த அருமையான தனி வீட்டை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.